ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சி நேயர்களுக்காக அநேக விதமான பலவிதமான பதிவுகளை எல்லாம் ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்கும். நான் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க நம்ம நெக்ஸ்ட் ஜெனில். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கும், ஒரே கருத்தை சொல்ல மாட்டோம். பலவிதமான வித்தியாசமான கருத்துக்கள், பலவிதமான விசேஷங்களை பற்றி தலைப்பை கொண்டு பேசுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தேடல்கள் அப்படிங்கிறது அதிகம் வாழ்க்கையில். ஏதாவது நமக்கு தெரியாத விஷயங்கள் அன்றாடம் ஒவ்வொன்றும் நம்ம, நான் சொன்ன மாதிரி டெய்லி பஞ்சாங்கம் சொல்கிறோம். பஞ்சம்னா என்ன? ஐந்து. அங்கம்னா ஐந்து விதமான அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இது ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இந்த அஞ்சு நல்லா இருந்தால் தான் அன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். காலண்டரில் சுபமுகூர்த்த நாள் போட்டான் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து நம்ம பாட்டுக்கு எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவ்வளவு சாத்தியப்படாது, நன்மைகள் தராது. திதி நல்லா இருக்கணும், கிழமை நல்லா இருக்கணும், நட்சத்திரம் நல்லா இருக்கணும், யோகம் நல்லா இருக்கணும், கரணம் நல்லா இருக்கணும். ஐந்துமே ஒரு முக்கியமான ஒரு சுபகாரியங்களுக்கு பார்த்து தான் செய்யணும். இப்படி பஞ்சாங்கம். அப்படி இருக்கும் பொழுது முதல்ல எல்லாம் ஒரு சில ஒரு நல்ல காரியங்கள் பண்ணணும், ஒரு விஷயங்களை பண்ணணும்னா எங்களை மாதிரி ஜோதிடர்களை அல்லது எங்களை மாதிரி சிவாச்சாரியார்களை தேடி, சுவாமி இன்றைக்கி நாங்கள் இது பண்ணலாம் இருக்கோம், அதை பண்ணலான் இருக்கோம், நாள் குறித்து கொடுங்க அப்படின்லாம் கேட்டு வாங்கிட்டு போகின்ற காலம் ஒரு காலம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலண்டர்லேயும் எல்லாமே எல்லோரும் தெரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு கூட தெரியாது, அவங்களே கேட்டுட்டு இன்றைக்கி இந்த நட்சத்திரம் என்ன அவங்களே தேதி பார்த்துக்கிறாங்க, டேட் வச்சுக்கிறாங்க, இன்றைக்கி நல்லா இருக்கா. அதற்கு காரணம் எங்களை மாதிரி ஜோதிடர்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் மற்ற இதில் எல்லாம் அந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தின பலன்கள் இப்படியெல்லாம் என்னைக்கு நல்லா இருக்குது, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்கிறோம்.
அந்த வகையில் இந்த 5 கிரகங்கள் பெயர்ச்சியாகி நமக்கெல்லாம் மாதந்தோறும் நன்மை, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 5 கிரகம் எப்படியும் பயிற்சியாகும். அதில் நமக்கு எப்படி இருக்குது? 9 கிரகங்களில் 5 கிரகங்கள் நன்மை எப்படி பயிற்சியாகக்கூடிய ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, 1.5 மாதம் தமிழ் மாதமாக இருக்கட்டும், இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும், கலந்து எப்படியோ ஒன்று பயிற்சி ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம பலவிதமான கஷ்டங்களை பட்டிருந்தோம். இப்போனாச்சும் நமக்கு ஏதாவது விடிவுகாலம் இருக்காங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க உள்ளே போய் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாத பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு கடகராசிக்கு என்னென்ன கிரகங்கள் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றார்கள், என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பார்த்தோம்னா கடகத்தில் குரு உச்சம், அப்பேற்பட்ட உச்சம் பெற்ற குரு வலுப்பெற்று வக்கரகதியாக இருக்கார். கடகராசிக்காரங்களை யாரும் அசைக்க முடியாத ஒரு நேரம். அவங்க வச்சது தான் சட்டம். இப்போ ஏன்னா வக்கர குரு, அந்த குரு வந்து கடகத்தில் உச்சம், சந்திரன் வீட்டில். அப்பேற்பட்ட உச்சமான கிரகம் வக்கரமானால் என்ன பண்ணுங்கிறதுக்கு வந்து அளவே கிடையாது. நல்லதுக்கு, கெட்டதுக்கு சொல்லலை. அப்பேற்பட்ட எதிர்பாராத நன்மை, இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ, தவம் கிடந்தீங்களோ, அது இப்போ அந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்பேற்பட்டது யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். உத்தியோகத்தில் திடீர்னு ஒரு ஹையஸ்ட் போஸ்ட், பதவியாக உயர்வுகள், நமக்கு அடுத்தது ஒரு 5 பதவி இருக்கும், அதை தாண்டி அதுக்கு மேலே ஒரு 10 பதவி, திடீர்னு ப்ரமோஷன், தொழிலில் ஒரு முன்னேற்றம், வியாபார விருத்தி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், அந்நிய செலாவணி, கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. அபரிமிதமான யோகம். திருமண பேச்சு கைகூடும். ஒரு தொழில் பண்ணுறீங்க, மிதமாக நமக்கு அளவாக பண்ணின்னு இருக்கிறவன் பண்ண முடியாத அளவு அந்த தொழிலை வந்து திணிப்பார். எத்தனை பேர் ஆள் போட்டீங்கனாலும் எவ்வளோ நேரம் 24 ஹவர்ஸ் உழைச்சாலும் அந்த தொழிலை பண்ண முடியாது, அதுக்கு மேலேயும் பேலன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தொழிலை கொடுப்பார். ஒரு பக்கம் வருமானம் சேரும், ஒரு பக்கம் தொழில் அதிகரிக்கும். வேலை செய்ய முடியாது, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, அதுக்கு டைம் இல்லாமல் போயிடுது. அப்போது குரு அப்படின்னு ஒருத்தர் நல்லது பண்ணுறதுனால மிகச்சிறப்பு. வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகை நட்டுக்கள், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். மிகச்சிறப்பு. ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்ங்கிற இடத்துல கேது, அது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். குடும்பத்தில், குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், மனோ சஞ்சலங்கள், பிரச்சனைகள், அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்க போய்க்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீதிமன்றம் வரைக்கும் போகக்கூடிய பிரச்சனைகள் கூட வரும். கேது இருக்கிறதுனால யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிட்டா அந்த பிரச்சனை அப்போவே முடிஞ்சிடும். ஆனால் நானா நீயான்னு பார்த்தோம்னா அதில் வந்து அதிகமான பிரச்சனைகள் உண்டாகும். ஏன்னா கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சர்ப்ப தோஷம் ஏற்படுது. கடகராசிக்காரர்கள் அவசியம் ஒரு முறை ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. நான் ராகு கேது தோஷத்தோடு இருக்கீங்க, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டாகும். இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், பத்திரிகை, விளையாட்டு, சினிமா, கேளிக்கைத்துறை, இயலிசை, நாடகம், ஜோதிடம் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க சாதிக்கலாம். சிறப்பு. குடும்ப வாழ்க்கையை மட்டும் கவனமாக இருக்கணும். மூன்றாம் இடம் நான்காம் இடத்துல ஒன்றுமில்லை, ஐந்தாம் இடத்துல மிகச்சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது. புதன் சுக்கிரன் சேர்க்கை, உயர்கல்வி, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள், மளிகை, பால், பழங்கள், புஷ்பங்கள், காய்கறிகள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. அதே மாதிரியே திடீர் பொருளாதார உயர்வு, ஃபிக்ஸட் டெபாசிட், நீங்களாக ஒரு அமௌண்ட் சேர்த்து வச்சுருப்பீங்க, திடீர்னு அது பல மடங்கு உயர்ந்திருக்கும், நமக்கே தெரியாது. அதான் யோகம்னு சொல்கிறது. இந்த யோகம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். என்ன, சனி பகவான் அஷ்டமச்சனியாக இருக்கார், 9க்கு போனார். ஆனால் அதிசாரம் வக்கரகதியில் 8க்கே வந்துட்டார். கடகராசிக்காரனுக்கு 8ல் சனி ராகு. அதனால் கொஞ்சம் வாகன போக்குவரத்து, பேச்சுவார்த்தை, குடும்ப வாழ்க்கை இதிலெல்லாம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. சொந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லைன்னால் கொஞ்சம் கஷ்டங்கள் உண்டாகும். எதற்கும் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. பொதுவாக கடகராசின்னு பார்த்தோம்னால் 50% நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 70% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 80% நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை பச்சை, அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1 3. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.